One to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாக்கள் வந்ததுக்கப்புறம் அதாவது ஒரு பக்கம் தெளிவு கிடைச்சாலும் இன்னொரு பக்கம் வந்து குழப்பமும் கிடைச்சிட்ருக்கு. சனியை பொறுத்த வரைக்கும் ஆளுக்காள் ஒரு ஒரு மாதிரி பயமுறுத்துகிறாங்களே சார், இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த சனி வந்து இந்தந்த இடங்கள்ல இருந்தால் இவ்வளோ தான் அவ்வளோ தான் உங்களுக்கு வந்து அந்த பாதிப்பு வரும் இந்த பாதிப்பு வரும் அப்படிலாம் பயமுறுத்துகிறாங்களே சார், இப்படியெல்லாம் கேட்குறாங்க. அவர்களுக்காக நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சனியோட பார்வை, சேர்க்கை, அது இருக்கக்கூடிய இடம், இதை வச்சு நம்ம சில விஷயங்களை முடிவுக்கு வரணும். பொதுவாக பார்த்திங்கன்னா ஜாதகத்தில் சனி வந்து நீதிமான் அப்படின்னு சொல்லுவோம், நம்ம பல இடங்களில் சொல்கிறோம். சமூகத்தில் மிகவும் பின்தங்கிய நிலையில் உள்ளவர்கள், பொருளாதார ரீதியாக இருந்தாலும் சரி என்ன ரீதியாக இருந்தாலும் சரி, ரொம்ப பின்தங்கிய நிலையில் இருக்கக்கூடியவர்கள், பாதிக்கப்பட்ட மக்கள், உழைக்கும் மக்கள், முதியவர்கள், இவங்க எல்லாருக்குமே காரகத்துவம் வகிக்கக்கூடியது வந்து சனி தான். ஒரு ஜாதகத்தில் வந்து சனி எங்கெங்கே இருந்தால் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பொதுவாக பார்ப்போம். அதாவது வந்து எப்படின்னா லக்னம் என்ன அப்படிங்கிறத வச்சு தான் இந்த சனி வந்து எந்த இடத்துல இருந்தால் நல்லது, எந்த இடத்துல இருந்தால் பாதிப்பை தரும் அப்படிங்கிறத முடிவு பண்ணோம். நம்ம சரலக்கணம், ஸ்திரலக்கணம், உபயலக்கணம் அப்படின்னு பார்த்துட்டோம். மேஷ லக்கணத்துக்கு பாதகாதிபதியாக சனி இருப்பதனால அந்த சனி வந்து ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறையிறது நல்லது அப்படிங்கிறது ஒரு பக்கம் கருத்தாக இருந்தாலும், அதே சனி வந்து பத்தாம் இடத்துக்கும் உரியவருங்கிறதுனால முழுமையாக மறைஞ்சாலும் நல்லதில்லை, மறையாமல் வந்து வலிமை பெற்றிருந்தாலும் ஓரளவு அவர்களுக்கு நெருக்கடி தான். அதனால் வந்து பார்த்திங்கன்னா மேஷராசியை பொறுத்தவரை அவர்களுக்கு தொழிலும் துணையும் சரியாக அமைந்து விட்டால் அந்த சனி வந்து அவங்களுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்பு இல்லை. இதை நான் வந்து ஒரு லக்கணத்துக்கு உதாரணமாக சொல்லியிருக்கேன். இப்போ அதே பார்த்திங்கன்னா பொதுவாக சனியை பார்க்கும்போது ஒரு லக்னத்திலேயே சனி இருந்தாலும் ஒன்று நாலு ஏழு பத்து அப்படின்னு சொல்லக்கூடிய கேந்திர ஸ்தானங்களில் சனி இருந்தாலும் இது வந்து கர்மதோஷம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கர்மதோஷத்தை பற்றி எல்லாரும் பலவிதமான பல்வேறு விளக்கங்களை கொடுத்துட்ருக்காங்க. அதனால் நான் தெளிவாக சொல்ல வேண்டிய விஷயத்தில் இருக்கேன். இந்த கர்மதோஷம் அப்படின்னா என்ன, இந்த கர்மதோஷம் ஒரு ஜாதகத்தை பார்த்து எப்படி கண்டுபிடிக்கிறது, இந்த கர்மதோஷம் உள்ளவர்களுக்கு என்னென்ன மாதிரி பலன் கிடைக்கும், என்னென்ன மாதிரி பாதிப்புகள் கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் முழுமையாக அனலைஸ் பண்ணி ஒரு இருபது வருஷம் முப்பது வருஷத்துக்கு முன்னால் என்னுடைய ஆசான் திரு nellaivasanthan ஐயா தான் வந்து இதை கண்டுபிடிச்சி சொல்லி அதுக்கான பரிகாரத்தையும் சொன்னவர் அவர் தான். அதனால் சொல்ல போகிறோம். இப்போ சனியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஜாதகத்தில் லக்னத்தில் இருந்தால் அது கர்மதோஷத்துக்குரிய அமைப்பு. நாலாம் இடத்துல இருந்தாலும் ஏழாம் இடத்துல இருந்தாலும் பத்தாம் இடத்துல இருந்தாலும் கர்மதோஷத்துக்குரிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லிடுவோம். அதை தவிர சனி வந்து ஆட்சி பெற்ற வீடுகள் மகரத்திலேயோ கும்பத்திலேயோ சனி இருந்தால் அந்த இது வந்து சனிக்கு சொந்த வீடு, ஆட்சி பெற்ற வீடு இல்லையா? ஒரு ஜாதகத்தில் சனி ஆட்சி பெற்றிருந்தால் அவர்களுக்கும் கர்மதோஷம் உண்டு. அதே போல் சனி உச்சம் பெற்றிருந்தால், துலாம் ராசியில் சனி இருந்தால் அதுவும் வந்து அவர்களுக்கு வந்து கிட்டத்தட்ட அதுவும் வந்து கர்மதோஷத்துக்குரிய அடையாளம் அப்படின்னு பார்க்கலாம். இதை தவிர சந்திரனோட சனி இருந்தாலும் அதுவும் கர்மதோஷத்தின் அடையாளம்தான். ராகு கேது அச்சுன்னு சொல்லக்கூடிய ராகுக்கும் கேதுக்கும் இடையில ஒரு கோடு போட்டிங்கன்னா ஒரு பக்கம் சனி மட்டும் தனித்து இருந்தாலும் இதுவும் கர்மதோஷத்தோட அடையாளம்தான். ஏன் இதை நான் தெளிவாக சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வசந்தன் ஐயாவுக்கு ரோகிணி நட்சத்திரம், அதனால் நான் எனக்கும் ரோகிணி நட்சத்திரம், அதனால் நானும் இதை சொல்கிறதுக்கு கடமைப்பட்டவர்கள் அப்படின்னு சில பேர் பேசிகிட்டு இருக்காங்க. வசந்தன் ஐயாவை அவங்க பார்த்தது கூட கிடையாது, வசந்தன் ஐயாவை பற்றி கேள்விப்பட்டவர்களே நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. அதனால் நான் சொல்ல வரேன், ஏன்னா இது வந்து யாருக்கும் தவறாக போயிடக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் நமக்கு ரொம்ப முக்கியமாக பார்க்குறோம். இந்த கர்மதோஷம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வள்ளலார் பாட்டில் நம்ம பார்ப்போம் இல்லையா, நல்லோர் மனதை நடுங்க செய்தேனா வலிய வழக்கிட்டு வம்புக்கு இழுத்தேனாங்கிற மாதிரி ஒரு நாற்பத்தோரு விதமான பாவங்களை சொல்லுவார். இது போல் இன்னும் ஏகப்பட்ட பாவங்கள் இருக்குது. அதாவது ஒரு மரம் வந்து பூத்து குலுங்கும் போது பூவோடையும் பிஞ்சோடையும் இருக்கும்போது அந்த மரத்தை வந்து நீங்கள் வெட்டுனீங்கன்னா அடுத்து வந்து அதோட இனப்பெருக்கம் அதோட சந்ததியை பெருக்க முடியாமல் பாதியிலே போகுது இல்லையா, இதுவே ஒரு பாவம். இதை வந்து ஒரு விவசாயி செய்தால் பாவம் கிடையாது, ஏன்னா அவருக்கு அது தொழில். அடுத்தது இராணுவத்தில் இருக்கக்கூடியவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டு துப்பாக்கியிலையோ இல்லை பல்வேறு தாக்குதல்களையோ உயிரிழந்தால் அந்த இடத்துல அவர்கள் வந்து செய்தால் அது வந்து பாவம் கிடையாது, ஏன்னா அது அவர்களுடைய கடமை. அதை தவிர உயிரை வந்து எடுக்கிறதுக்கு யாருக்கும் எந்த உரிமையும் கிடையாது. மனித உயிர்கள் மட்டுமல்ல, எந்த உயிர்களை தொட்டாலும் அந்த பாவங்கள் வந்து சேரும். அதே போல் இன்னும் நிறைய பாவங்களை சொல்லிகிட்டே வருவாங்க. நிறைய பாவங்களில் பார்த்திங்கன்னா உழைப்பாளர்களோட உழைப்பை சுரண்டி சாப்பிட்றாங்கல்ல, அவங்களுக்கும் அந்த பாவங்கள் வரும். இந்த மாதிரி பல பாவங்கள் இருக்குது. ஒரு உயிரை நம்ம கொல்றது மட்டும்தான் பாவம் இல்லை, ஒரு மனதை கொல்றது கூட ஒரு மிகப்பெரிய பாவம் தான். அடுத்தவங்களை நம்ப வச்சு மோசம் பண்ணி கழுத்தறுக்கிறது பெரிய பாவங்கள் தான். இப்படியெல்லாம் நிறைய சொல்லிக்கிட்டே வருவாங்க. இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டே வரும்போது ஏதாவது ஒரு வகையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கர்மதோஷம் உள்ள ஜாதகங்களை எடுத்து பார்த்திங்கன்னா அந்த குடும்பத்திலேருந்து சில பெயர்கள் இருக்கும். இந்த பெயர்களை நம்ம ஓப்பனாக சொல்ல முடியாது. அதே போல் அவங்க வந்து வெவ்வேறு விதமான சூழ்நிலைகளில், அதாவது எப்படின்னா அடுத்தவர்களுக்காக உழைக்கிறது, அதாவது அவங்களுக்காக அவங்க உழைச்சிக்கிட்டு அவங்களுக்காக அவங்க எதுவுமே பெரிய அளவுக்கு செஞ்சிக்க முடியாது. சில குடும்பத்தில் பார்த்திங்கன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூத்த பிள்ளையாக பிறந்திருப்பாங்க, அல்லது வந்து அவங்க மட்டும்தான் சம்பாதிக்கிற சூழ்நிலை இருப்பாங்க. மற்ற எல்லாரும் அவர்களை சார்ந்து வாழக்கூடிய ஒரு நிலைமையில் இருப்பாங்க. அப்போ இவங்க சம்பாதிக்கிறது இவங்களுக்காக செலவு பண்ணிக்க முடியாமல் அந்த குடும்பத்தில் உள்ள அடுத்தவங்களுக்காகவும் செலவு பண்ணியே தான் பார்த்திங்கன்னா அவங்களுக்காக வாழாமல் மற்றவங்களுக்காக வாழக்கூடிய ஒரு சூழல் வந்துடுதுல்ல, இதுதான் கர்மதோஷம் அப்படின்னு சொல்கிறது. அதே போல் ஒரு தொழிலில் வந்து மிகப்பெரிய டேலண்ட் உள்ளவர்கள் கூட பார்த்திங்கன்னா அவங்க தொழில் தொடங்கினாங்கன்னா அவங்களால சக்ஸஸ் ஆக முடியாது. இவங்க யாருக்கு ஆலோசகராக போகிறாங்களோ, இவங்க யாருக்கு வந்து அந்த தொழில் துறையில் வந்து பொறுப்பேற்று நடத்துக்கிறாங்களோ அந்த துறை வந்து வளர்ச்சி அடையும். அதாவது தனக்கென வாழாமல் மற்றவர்களுக்காக வாழக்கூடிய சூழ்நிலையில் இருப்பவர்களுக்கு தான் இந்த கர்மதோஷம். கர்மதோஷம்னா அது பெரிய தோஷம்லாம் நினைக்காதீங்க. கடைசி வரைக்கும் உழைச்சிக்கிட்டே இருக்கணும், அடுத்தவங்களுக்கு சர்வீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இது ஏன் இப்படி வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளால் வந்து உழைக்க முடிஞ்ச அளவுக்கு தெம்பு இருந்தாலும், நம்மளால் வந்து தன்னோட சுய சம்பாத்தியத்தில் சாப்பிடக்கூடிய வசதி இருந்தாலும், நம்ம வந்து அடுத்தவங்களை சார்ந்து அடுத்தவங்க உழைப்பை வந்து சுரண்டி தின்னு அடுத்தவங்களோட உழைப்பில் உயர்ந்து வளர்த்தோம்னா, உட அதாவது உடம்பை வளர்த்தோம்னா இந்த பாவத்தை வந்து நம்ம ஏதாவது ஒரு வகையில் திருப்பி கொடுக்க வேணும். அதுதான் வந்து கர்மதோஷமாக வந்துடுதுன்னு குரு சொல்லுவார். அப்படி தான் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கர்மதோஷத்தை பார்க்கணும். இந்த கர்மதோஷத்துக்கு என்ன பண்ணலாம்? இந்த கர்ம தோஷம் வந்து கர்ம யோகமாகவும் வேலை பார்க்கும். விவேகானந்தர் நிறைய யோகங்களை பார்த்துட்டு வரும்போது அதில் ஒரு யோகம் கர்ம யோகத்தை பற்றி சொல்கிறாருல்ல, பலனை எதிர்பார்க்காமல் கடமை செய்யுன்னு. அப்போ கர்ம யோகம் உள்ளவர்கள் வந்து பலனை எதிர்பார்க்காம கடமையை செய்கிறவர்களுக்கு கர்ம தோஷம் வந்து கர்ம யோகமாக வேலை பார்த்துட்டோம். இப்போ காமராஜரை நம்ம ஒரு உதாரணமாக சொல்லலாம். காமராஜர் வந்து தன்னுடைய சுயநலத்துக்காகவோ தன்னுடைய குடும்பத்துக்காகவோ ஏதாவது செஞ்சுக்கிட்டாருன்னு யாராவது சொல்ல முடியுமா? ஏன்னா அவருக்கு திருமணமும் கிடையாது, குடும்பமும் கிடையாது. கடைசி வரைக்கும் நாட்டுக்காகவும் நாட்டு மக்களும் உழைச்சிட்டு போனதுனால அவர் பார்த்திங்கன்னா தமிழகம் முழுக்க எங்கே பார்த்தாலும் சிலையாக நிற்கிறார்ல. இதுதான் கர்ம யோகம். அதே போல் அப்துல் கலாமை கூட சொல்லலாம். அவரும் திருமணம் பண்ணிக்காமல் அவருக்கான்னு வாழாமல் நாட்டுக்காக வாழ்ந்தவர்கள் தானே. இப்படியெல்லாம் பட்டியலில் வர்றவங்களுக்கு வந்து இது கர்ம யோகமாக வேலை பார்த்துரும். குடும்பத்தில் இருந்து திருமணம் செய்து கொண்டு குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய நிர்பந்தங்களில் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு தான் இந்த கர்ம யோகம்ங்கிறது கர்ம தோஷமாக வேலை பார்க்கும். என்ன சம்பாதித்தாலும் எப்படி சம்பாதித்தாலும் தனக்கென வாழ முடியாது. நம்ம நிறைய பேரை கூட பார்த்தோம்ல, அண்மையில் இருந்த ரத்தன் டாட்டாவை பார்த்தீங்கன்னா அவர் திருமணமே செஞ்சிக்கலையே, அதுவும் ஒரு வகையில் கர்ம தோஷம் தானே. அவர் லாபத்தெல்லாம் எடுத்து அவராக எடுத்துக்கிட்டு போகிறாரு. அதை நம்பி லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் நேரடியாகவும் மறைமுகமாகவும் எத்தனை தொழிற்சாலைகள், இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு வகையில் கர்ம யோகம்தான். இப்படியே பார்த்துட்டிங்கன்னா இந்த கர்ம யோகத்துக்கு என்ன pariharam அப்படிங்கிறத மெயினாக கேட்டுகிட்டே இருப்பாங்க. இந்த கர்ம யோகத்தை பொறுத்தவரையில் காசிக்கு போயிட்டு வர்றது தான் மிகப்பெரிய pariharam. காசியில் போய் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுங்கிறத வந்து அவங்கவுங்க ஜாதகத்தை தனிப்பட்ட முறையில் பார்த்து தான் நம்ம வந்து சொல்ல முடியுமே தவிர இது மேலோட்டமாகலாம் சொல்ல முடியாது. இது வந்து nellaivasanthan ஐயாவோட பயிற்சி பெற்றவர்களும் கூட இருந்தவங்களால் மட்டும்தான் சொல்ல முடியும். மற்றவங்க சொல்கிறதையும் பெருசாக எடுத்துக்க முடியாது. சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, காசிக்கு போகிறவங்களுக்கு துணைக்கு அழைச்சிட்டு போயிட்டு வந்து அதை ஒரு இதுவாக பண்ணுறாங்கல்ல, அதுவுமே ஒரு நல்ல விஷயம் கிடையாது. இப்போ காசிக்கு போய் கர்மதோஷம் உள்ளவர்கள் யாருங்கிறத முதல்ல ஐடென்டி பண்ணும். அவங்க வந்து காசிக்கு எந்த நாட்களில் போயிட்டு வரணுங்கிறது ஒரு கணக்கு இருக்குது. போகிற நாளன்னைக்கு என்ன கிரக நிலைகள்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி பரிகாரத்தை சொல்லணும். இதையெல்லாம் சொன்னால் தான் இந்த கர்மதோஷம் வந்து அவர்களுக்கு நல்லது கொடுக்குமா, கர்மதோஷத்துலேருந்து அவங்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்குமா அப்படிங்கிறத நாம் பார்க்கணும். ஸோ இந்த சனி தோஷம் அப்படிங்கிறதும் கர்மதோஷங்கிறதும் இங்கே நம்ம மெயினாக பார்க்க வேண்டியதாக இருக்குது. இதுக்கு முக்கியமான அடையாளம் தான் லக்னத்தில் சனி இருந்தாலும் நாலு ஏழு பத்தாம் இடங்களில் சனி இருந்தாலும் கர்மதோஷம். அதே போல் சந்திரனோடு சனி சேர்ந்திருந்தாலும் கர்மதோஷம்.
சனி வந்து ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலும் கர்மதோஷம், ராகு கேது அச்சுக்கு வெளியில் ஒரு பக்கம் மட்டும் சனி தனித்திருந்தாலும் கர்மதோஷம். இதை வந்து பல நூல்கள்லேயே வந்து nellaivasanthan ஐயா சொல்லியிருக்காரு. இருந்தாலும் இதை எடுக்கிறவங்க வந்து என்ன நோக்கம் அப்படின்னு தெரியாமல் எடுக்கக்கூடாது இல்லையா? நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு உள்வாங்கி செய்யறது வேற, ஏதோ ஒன்று காதில் வாங்கிட்டு செய்யறது வேற இல்லையா? ஸோ அதனால் தெளிவாக எடுக்கணுங்கிறதுனால தான் இந்த கர்மதோஷத்தை பற்றி இன்றைக்கி எடுத்திருக்கோம். சனியை பொறுத்தவரையில் உங்கள் ஜாதகத்தில் எங்கே இருக்குது, எப்படி இருக்குங்கிறத பார்த்து கர்மதோஷத்தை நீங்கள் தெளிவு பண்ணி முடிச்சுக்கோங்க. இதுக்கு பரிகாரம்ங்கிறது வந்து ஜோதிடர்கள் வந்து கோயிலுக்கு போயிட்டு வர்ற pariharam தானே தவிர மற்றபடி இதை இப்படி மாற்றிடுறேன் அப்படி மாற்றிடுறேன் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஓகே, வடநாட்டில் ஒரு காசி இருக்குன்னா தென்னாட்டில் ஒரு காசி இருக்குது. அதுக்கு இது வந்து ஜெராக்ஸ் மாதிரி இப்படியெல்லாம் எடுத்தும் அது வந்து வேலை பார்க்காது. வசந்தன் ஐயா வந்து ஏற்கனவே அவர் உயிரோடு இருக்கிறப்போ ஒரு பேட்டியில் சொல்லும்போது சொல்லியிருப்பார், கடந்த ஜென்மத்தில் செய்த பாவங்களுக்கு pariharam செய்யக்கூடிய இடமும் தான் கங்கை, அது வந்து காசி. இந்த ஜென்மத்தில் நம்மளை அறியாமல் செய்யக்கூடிய தவறுகளுக்கு வந்து பரிகாரமாக அமையக்கூடிய இடம் வந்து ராமேஸ்வரம். அதனால் காசியும் ராமேஸ்வரத்தையும் போட்டு ஒன்றா குழப்பிக்க வேணாம். எதையும் நான் புதுசாலாம் சொல்ல, என்னுடைய ஆசான் சொல்லி கொடுத்த விஷயங்களை தான் சொல்லியிருக்கேன். அதனால் காசி pariharam, சனி தோஷம், ஒரு ஜாதகத்தில் சனி எங்கே இருக்குன்னு பார்த்து என்ன விஷயங்களை சொல்லணுங்கிறது இது மெயினாக தெரிஞ்சுக்கிட்டால் போதும். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.